வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா சுண்டைக்காயை வச்சு துவையல் செய்ய போகிறோம். இது வந்து வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது, அயன் சத்து இருக்குது. இந்த துவையல் எப்படி ஈஸியாக செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்ல கடலை பருப்பு உளுந்தம்பருப்பு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டாச்சு. இது கூட காஷ்மீர் மிளகா ஒரு நாலு, காரமான மிளகா ரெண்டு போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். நூறு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், இதையும் கடாயில் போட்டு வதக்கிக்கிடலாம். இது கூட ஒரு அஞ்சாறு பல் பூண்டும் போட்டு வதக்கிக்கிடுங்க. இது கூட ஒரு இரநூறு கிராம் சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன், கழுவி நல்லா கழுவி கழுவி சேர்த்துக்கிடுங்க. இதையும் போட்டு நல்லா வதக்குவோம். சுண்டைக்காவை நல்லா ஸ்லோவாக வச்சு நல்லா வதக்கிடுங்க. இந்த கலர் மாறணும், சுண்டைக்காய் கலர் அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். வத கலர் மாறிடுச்சு. இந்த சமயத்தில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். ஒரு சின்ன புளி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கிடுங்க. தக்காளி கொஞ்சம் குழையட்டும், குழையிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கிடுவோம். ஸ்லோவாக வச்சு வதக்குங்க, அப்போ தான் எல்லாமே ஒன் போல் வதக்கும். தக்காளியும் நல்லா குழைவாக வதக்கியாச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு தக்காளியும். இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி தேங்காய் இதையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இனி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைப்போம். ஆறுனதை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். சுண்டைக்காய் துவையல் நம்ம ஆற வச்சு சூப்பராக அரைச்சாச்சு. நம்ம சூடான சாதத்தில் ஒரு தொ ஒரு உருண்டை துவையல் வச்சு அப்படி பிசைஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். சுண்டைக்காவில் வந்து கால்சியம் சத்து இருக்குது, அயன் சத்து இருக்குது. இந்த மாதிரி க ரொம்ப வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த சுண்டைக்காய் கிடச்சிதுன்னா டக்குன்னு வதக்கி ஒரு குழம்பு வச்சா கூட குழந்தைகள் சாப்பிட மாட்டாங்க. இது வந்து துவையல் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் நல்லாவே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.